எல்லா பக்கமும் உடையுது நொறுங்குது எல்லாம் வைக்கிறது இங்க இங்க உடைக்க முடியாம உடைக்க முடியாம அலைகிறாங்க அது நம்ம உடைக்க முடியாது இது பெரிய கோட்டை அது மக்களோட மக்களா வில வாங்குறதுக்கு தான் இங்க யாரு எல்லாம் அலை இறங்கி விட்டு தைரியமா போவாங்க பயப்பட மாட்டாங்க பயப்பட மாட்டாங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க பயங்கிறதே இந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது உங்க டாய்லெட் கிளீனர்

என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி நான் பார்த்திருக்கேன் திரைப்படத்தில் நடிக்கும் போதே அவருக்கு என்ன வேலை டைரக்டர் அந்த வேலையை கரெக்டா அவரு வாங்கி அந்த பொறுமையா நம்ம கட்டுப்படுவாரு அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோம் அந்த பொறுப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாக அழகா அதை அழகாக வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்க பிடிக்க அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனைவாதியாக ஒரு அவர் கலைஞருடைய பேர் நல்லவா ஜாரா நான் மனிதன் மனிதன் நான் பார்த்த சினிமாவில் பார்த்த உதவி சார் இருக்கும் இன்னைக்கு அரசியலில் இறங்கி அரசியல் தான் அரசியல் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தோன்னா அவருடைய உருவம் அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு சினிமா பாணி அவர் முகத்துல பார்க்கவே முடியாது அது மாமன்னனோட முடிஞ்சு இனிமேல அவர் முகத்துல சினிமா மொழிய பார்க்க முடியாது அவருடைய பணி என்னன்னா உழைப்பு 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 எப்படி அண்ணன் தமிழக முகமச்சர மாண்பு மாண்பு ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்படி கலைஞர் பேருக்கு அவர் பேரு வந்து ஸ்டாலின் கிடையாது உழைப்பு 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 அந்த உழைப்புக்கு பிறந்த புல்ல எப்படி இருக்கும் பின்னி எடுக்கும் அதனால மக்கள் பண்ணி அழகா சிறப்பா செஞ்சுக்கிட்டு அளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு அழகா போயிருக்காரு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் தகுந்த சொல்றேன் எத்தனையோ நன்மைகள் செஞ்சிருக்காங்க ஐயா கலைஞர் ஐயா எவ்வளோ பண்ணியிருக்காரு என்னவோ பண்ணிருக்காரு ஒரு விஷயத்த மட்டும் இங்க எல்லாம் பெண்களுக்குன்னு சொல்லிக்கிறேன் மகளிருக்குன்னு சொல்லிக்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கு பூரா சொல்லிக்கிறேன் ஒரு விஷயம் பாருங்க கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கையை பாருங்க அதுக்கு நான் அடிமை நான் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்கள் உண்மையிலே கட்டுப்படணும் என்ன வேலை பார்த்துக்க பாருங்க ஒன்றுதான் தான் என் நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்போ நம்ம தமிழக தமிழகம் தமிழக முமச்சரு ஆனா அவர் பண்ண வேலை ஒரு வேலையை பாருங்க கலைஞர் ஐயா செய்ய முந்தியெல்லாம் ஆம்பளை தான் சொத்து பொம்பளை பிள்ளைய பத்து பதினஞ்சு வயசுல கண்டிப்பா பத்து வயசு கட்டி கொடுப்பான் பன்னெண்டு கட்டி கொடுப்பான் இருபது வயசு கட்டி கொடுத்துருவான் ஓடி இன்னொரு விடுக்க போற ரெடி சொத்து சொல்லி அண்ணன் தம்பி அப்பெல்லாம் சேர்ந்து வெட்டுவாங்க அதை உடைச்சார் வரேன் கலைஞரை உடைச்சார் சட்டமாக்கி அந்த பெண் மக்களுக்கு பிள்ளைக்கு சொத்து இருக்குடா பிள்ளைக்கு பங்கு இருக்குடான்னு சொன்னவர் எங்க ஐயா கலைஞர் ஐயா எனக்கு ஒரு பையன் மூணு பொண்ணு எங்க வீட்ல இந்த பிரச்சனை வரல அப்படியே மீறினா கூட அழகா சட்ட ரீதியாக கொண்டு வர அளவுக்கு ஐயா ஐயா பண்ணி பெண் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் நீங்கள் போட்டுருவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆறுல தமிழக முதலமைச்சர் வரப்பொழுது ஐயா மாண்பு ஸ்டாலின் ஐயா ஐயா துணை முதலமைச்சர் ஐயா இதே தான் இதே தான் அதாது அவன் போடுற சண்டை பூரா நம்மளுக்கு சாதகமாக பூரா உடையுது எல்லா பக்கமும் உடையுதுன்னு நொறுங்குது எல்லாம் வைக்கிறது இங்கே உடைக்க முடியாம உடைக்க அது நம்ம முடியாம அழையிறாங்க உடைக்க முடியாது இது பெரிய கோட்டை அது ஆகியனால எல்லாரும் இவங்களை பார்த்துக்கு எல்லாரும் வந்தது மன்னிச்சுங்க வழியில ஊரா மேலாம் ஏறி வர்றாங்க ஆட்டோவில் கார்ல அவங்க டிராபிக் ஆனிச்சு கொஞ்சம் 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 லடாகி போச்சு ஏன்னா பஞ்சு அண்ணே பாக்குறதுக்கு ஆட்டோக்குள்ள ஏறி மேலே ஏறி வர சொல்லி அதை சமாளம் பத்தி ஒண்ணு வந்துட்டேன் ஆனா எனக்கு எல்லாருக்கும் கொடை கையில கொடுத்து உண்மையிலேயே எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி அழகா குழுந்த இடத்துல நிற்கிறீங்க எல்லாரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற போர் அந்த போரில் எல்லாம் ஜெகிச்சு வெற்றி பெற்று முதல் மட்டும் முதல் பரிசு எல்லாரும் வாங்கணும் ஏன்னா உதவி என்ன சாதனம் இல்லை ஒரு வரி மட்டும் சொல்லினேன் அவருக்காக பாடுகிற ஒரு ஒரு வரி அவர் முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து பாடுறாரு ரெண்டு பேரும் உங்களை பார்த்து பாடுறாங்க அந்த ஒரு வரி நாலு வரி சொல்லிடுறேன் உண்டு உண்டு என்று எடு உண்டு உண்டு என்று நம்பிக்கா அலை எடு இங்கு உன்னை விட்டால் கவலை விடு உண்டு உண்டு என்று நம்பிக்கை விட்டால் பூமி கவலை விடு ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து அது நீதிவரவில்லை எனில் வாழை தொடுத்து நேர்மன்னு நான் மாமன்னிலையும் பாடி இருக்கேன் அவருக்கு அவருக்காக மாமல்ல பாடின பாட்டு அந்த பாட்டு அந்த பாட்டு பாட்டுமே பாட்டு என்ன சுட்டி பகை வந்து நாளை வெட்டி தோல் கொண்டு முடிப்பாய் ஐயா அவர் பாரு உதயம் சாருக்கு வெட்டி தோல் கொண்டு முடிப்பாய் ஆனா எங்க யார் என்ன பண்ணாது உடனே பகுத்துற சாப்பிட்டாவே ஆப்போப்பாரு அவர் உதவி சேர்த்தா நான் பழகின பகிர்ந்து பார்த்தேன் நான் ரொம்ப நெருங்கி நான் சும்மா கேட்கிற கலாம் பத்து கிடையாது கேப்பு விட்டு ஒரு பத்து கேள்வி கேட்டால் பதினோராவது பதில் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார் நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி அதனால அவற்றெல்லாம் ஒன்றும் நடக்காது சுற்றி நிற்கிற பூரம் அது பூரம் பயங்கரமான அரசியல கரகண்டு அப்படியே சட்டில குடிச்ச ஃபீல்டு ஒர்க்கர் எல்லாருமே எல்லாமே உள்ள இறங்கி உங்களோட மக்கள மக்கள வேலை வாங்குறவங்க மக்களோட மக்களா வேலை வாங்குறதுக்கு தான் ஆள் எல்லாம் அலையுது இறங்கி உள்ள தைரியமா போவாங்க பயப்பட மாட்டாங்க பயப்பட மாட்டாங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க பயங்கிறதே இந்த நம்ம கலக திமுகவுக்கு கிடையாது அல்ல நானும் ஒரு ஓரமா இருக்கேன் என்னையும் கேத்துக்கீங்க வாழ்க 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 வெற்றி வெற்றி நாளை நமதே நன்றி நன்றி இந்த நல்ல பாட்டு பாண்டீங்க நான் முடிக்கல முடிக்கலாத கடைசி வரிய விட்டேன் உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் உதவும் நாள் சுற்றி பகை வந்து திருநாளை வெட்டி தோல் கொண்டு முடிப்பா வெட்டி தோல் கொண்டு முடிப்பா முடிச்சு